இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விஜயநகர பாமினி அரசை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பாமினி அரசின் 8 அமைச்சர்கள் இருந்தாங்க. அவங்க யார் யார் என்னென்ன பேரில் இருந்தாங்கங்கிறத தான் பார்க்க போகிறோம். வக்கீல் உஸ் சல்தானா அல்லது அரசின் பிரதம அல்லது முதலமைச்சர் அப்படின்னா யாருன்னா, இவருங்க வந்து சல்தானா அப்படிங்கிறத சுல்தானான்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து பிரதம முதலமைச்சர் அல்லது அரசருக்கு அடுத்த நிலையில் துணை அதிகாரியாக செயல்படுபவர் தான் வந்து வக்கீல் உஸ் சுல்தானான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பேஷ்வானா என்னது, நாட்டின் பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்படுபவர், பிரதம அமைச்சர்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதில் வந்து இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்படுபவரை தான் பேஷ்வான்னு சொல்கிறாங்க. அப்புறம் வசிரி ஹுல் அப்படின்னா என்னென்னா, வசிரி குல்னா மற்ற அமைச்சர்களோட பணிகளை வந்து மேற்பார்வையிடுறவரை தான் வசிரி குல்லுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அமீரி ஜும்லானா என்னென்னா நிதி அமைச்சர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாமான்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து எல்லாமே என்னத்தை பார்க்குறாங்க, அமௌண்ட் பணம் இருக்கான்னு பார்த்து தான் பேசுகிறாங்க, பழகுறாங்க. அப்போ நிதியை வந்து இருக்கான்ட்டு நம்மளை ஷூம் பண்ணி பார்க்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் நசீர்னா ஒருத்தன் பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நசுங்கி போயிருக்கான், அவனுக்கு வந்து நம்ம உதவி பண்ணணுங்கிற மாதிரியானது தான். இப்போ நசீர்னா உதவி நிதி அமைச்சர். வஷீர் இ அஷரப், வஷீர் இ அஷரப்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். அஷரப்னா என்ன வச்சுக்கலாம், நான் அசால்ட்டாக அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சர். அப்புறம் கொத்தவால் காவல்துறை தலைவர் மற்றும் நகர குற்றவியல் நடுவர். ஏதாவது நம்ம தப்பு பண்ணோன்னா நம்மளை கொத்துவால் வாள் வச்சு கொத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கொத்து பரோட்டா போட்டுருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சதர் இ ஜகான் அப்படின்னா தலைமை நீதிபதி, சமயம் மற்றும் அறக்கொடைகளின் அமைச்சர். தலைமை நீதிபதினு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் சமயம் மற்றும் அறக்கொடைகளின் அமைச்சர். ஜகான் ஜாம்பவான், அதாவது நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறவர் யார், தலைமை நீதிபதி தானே அப்படிங்கிறதுனால அவரை வந்து அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இது கண்டிப்பாக பொறுத்துகளை கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.